அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நம்ம ஸ்கீம் மூன்று மூன்றாவது வீடியோவில் நம்ம தமிழ்நாடுடைய ஸ்கீம்ஸஸ் பார்த்துருக்கோம். ஸோ நம்மளுடைய டார்கெட் வந்து டார்கெட் ஃபிஃப்டின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு சார்ந்து ஒரு ஐம்பது ஸ்கீம்ஸாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்ட திட்டங்கள் நம்ம வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இந்த வீடியோவில் நம்ம வந்து தமிழகத்தையுடைய தொடர்ந்து சுகாதார திட்டங்கள் நம்ம பார்க்கலாம். ரைட். அடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் வந்து காம்ப்ரஹென்சிவ் ஹெல்த் இன்சூரன்ஸ் schemes, விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்றது இந்த திட்டம் வந்து ரொம்ப நம்ம பரவலாக வந்து சொல்லலாம் கலைஞருடைய காப்பீட்டு திட்டம் வந்து நம்ம பார்க்கலாம். அது கிட்டத்தட்ட நம்ம எப்போ சொல்றோம்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து இந்த திட்டங்கள் நடைமுறையில் இருக்கு. இருபத்தி இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது இது நடைமுறையில் இருக்கு. அதாவது Chief Minister's Comprehensive Health Insurance Schemes, formerly known as be Kalaignar காப்பீட்டு திட்டம் இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்னைக்கு இந்த திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தினுடைய மிகப்பெரிய நோக்கம் என்னன்னா, ஒரு எலிஜிபிள் இண்டிவிஜுவல்ஸ், ஒரு தனிநபருக்கு, தகுதி பெற்ற தனிநபர்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தகுதி பெற்ற தனிநபர்களுக்கு தரமான மருத்துவ வசதியை அமைக்கணும், அமைச்சு கொடுக்கணும். எங்க அரசு மருத்துவமனையிலும் சரி, தனியார் மருத்துவமனைகளும். அது தனியார் மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் எம்பேனல்டு எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல்ஸ், அதாவது குறிப்பிட்ட தகுந்த ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றது அது மிக பிரதான நோக்கமே. ரைட். இந்த திட்டங்கள் வந்து மீண்டும் ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து விரிவுபடுத்தப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நம்முடைய முதலமைச்சர், தற்போது இந்த முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாரு, இந்த திட்டத்தை மீண்டும் ஐந்து ஆண்டுகள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காரு. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த இப்போ இந்த திட்டத்தினுடைய இந்த திட்டம் யார் மூலமாக, எந்த இன்சூரன்ஸ் மூலமாக நடைமுறைப்படுத்தப்படுதுன்னா யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி மூலமாக நடைமுறைப்படுத்தப்படுது. ஓகே. ஸோ எத்தனை குடும்பங்களில் பயன்படுறாங்க என்றால் தோராயமாக ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு கோடி குடும்பங்கள் இதில் பயன்படுறாங்க. கிட்டத்தட்ட என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் வழங்கப்படுதுன்னா, நார்மல் ப்ரொசீஜர் அப்படின்றத சொல்ல பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி தொண்ணூறு ப்ரொசீஜர்ஸ் அப்படின்றது மக்கள் பயன்படுறாங்க.
எஸ், தோராயமாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்தி தொண்ணூறு ப்ரொசீஜர்ஸ் இதில் இடம்பெறுது. கூடுதலாக எட்டு ஃபாலோ அப் ஃபாலோ அப் ப்ரொசீஜர்ஸும் இடம்பெறுது. இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா ஐம்பத்தி ரெண்டு டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர்ஸ் ஐம்பத்தி ரெண்டு டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர்ஸும் இடம்பெறுது. ஐம்பத்தி ரெண்டு டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர்ஸும் இடம்பெறுது. சரி, இதில் எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ்? தோராயமாக ஆயிரத்தி தொண்ணூறு நார்மல் ப்ரொசீஜர்ஸ் இடம்பெறுது, எட்டு ஃபாலோ அப் ப்ரொசீஜர்ஸ், ஐம்பத்தி ரெண்டு டயக்னோசிஸ் டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர்ஸ் வந்து இடம்பெறுது. கிட்டத்தட்ட எட்நூறு அரசு மருத்துவமனைகளும் எட்நூறு அரசு மருத்துவமனைகளும் ஒரு தொள்ளாயிரம் தனியார் மருத்துவமனைகளும் இந்த எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல்ஸ், அதாவது தொள்ளாயிரத்துல எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல் சொல்லுவோம். இந்த குறிப்பிட்ட மருத்துவமனைகளை மட்டுமே நீங்கள் என்ன பண்ணலாம், பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் கூடுதல் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டங்கள் யாருக்கு பொருந்தும்னா வருடத்திற்கு வருடத்திற்கு சராசரியாக உங்களுடைய ஆண்டு வருமானம் ஒன்று புள்ளியே இருபது லட்சம் இருக்கணும். ஒன்று புள்ளியே இருபது லட்சம் இருந்தால் நீங்கள் இந்த திட்டத்தில் இடம்பெறலாம். இப்போ எவ்வளோ வரைக்கும் அரசு மருத்துவ அரசு எவ்வளோ கொடுக்குறாங்க, காம்பன்சேஷன் அமௌண்ட், பெனிஃபிஷியரி அமௌண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய். கவரேஜஸ், எயில்மெண்ட்ஸ், ப்ரொசீஜர்ஸ் அந்த provide of coverages up to five lakhs வரைக்கும் பெறலாம். Five lakhs per year. இந்த five lakhs per year normal total procedure, அது ஆயிரத்தி தொண்ணூறு ப்ரொசீஜர் இருக்கும், எட்டு ஃபாலோ ப்ரொசீஜர்ஸ், ஐம்பத்தி ரெண்டு டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர் அப்படின்ற ப்ரொசீஜருக்கு நீங்கள் இடம்பெறலாம். கிட்டத்தட்ட எட்நூறு அரசு மருத்துவமனைகளிலும் தொள்ளாயிரம் தனியார் மருத்துவமனைகளிலும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுலேருந்து தாண்டி கூடுதல் நம்ம என்ன தெரியணும் அப்படின்னா, அந்த இடைப்பட்ட கோவிட் டைமில், இந்த கோவிட் நைன்டீனில் ஜேர்னலிஸ்டோடைய பங்கும் ப்ரெஸ்ஸஸோடைய பங்கும் அதிகமாக இருந்துச்சு. இவர்களுடைய ஆண்டு வருமானத்தை பொருட்படுத்தாமல் இவர்களும் என்ன பண்ணுறாங்க, இதில் விட முயற்சி பண்ணுறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இந்த பத்திரிகையாளர்களும் உள்ள வரலாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கோவிட் நைன்டீன் பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை மற்றும் பெறும் வகையில் இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. கூடுதலாக நம்ம சொல்லும் போது பார்த்தோம்னா, இந்த திட்டம் வந்து பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தினோட இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றே, ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றே பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தோட இணைக்கப்பட்டிருக்கு. ரைட்.
ரைட், இதில் வேற யார் பயன்பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்தில் குறைந்தது ஆறு மாதங்களுக்கு மேலாக வசிச்சிருக்கணும். மாநிலத்தில் குறைந்தது ஆறு மாதங்களுக்கு மேலாக வசித்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் உள்ள வரலாம். தமிழக அரசால் ஆதரவற்றோர் என்று தமிழக அரசின் மூலமாக அறிவிக்கப்பட்டவர்களும் இந்த திட்டத்தில் இடம் வரலாம். ரெண்டு பேர் வரலாங்க. புலம்பெயர்ந்தவர்கள் வரலாம், மைக்ரன்ஸ் உள்ள வரலாம். ஆனால் அந்த மைக்ரன்ஸ் குறைந்தது ஆறு மாதங்களுக்கு மேலாக தமிழகத்தில் ஏதேனும் ஒரு பகுதியில் வசிச்சிருக்கணும். அதே மாதிரி தமிழக அரசால் ஆதரவற்றோர்கள் என்று தமிழக அரசு மூலம் வரையறுக்கப்பட்டிருக்கும் அவர்களும் இந்த திட்டத்தில் இடம்பெறுவார்கள். இதில் கூடுதலாக சொல்ல போனோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பத்திரிகையாளர்கள் சமீபத்தில் பத்திரிகையாளர்கள் வந்து கோவிட் நைன்டீன்ல வந்து அவர்கள் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருந்ததுனால ஸோ அவர்களும் இந்த விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெறலாம். பட் அவர்களுடைய ஆண்டு வருமானத்தை பொருட்படுத்தாமல் அவர்களையும் இந்த திட்டத்தில் இணைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் நம்ம என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காம்ப்ரிஹென்சிவ் ஸ்கீம் சொல்லக்கூடிய இந்த திட்டம் முதன் முதலாக எப்போ அறிவிக்கப்பட்டதுன்னா ஜூலை மாதம் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஒன்பது. அப்போ அதனுடைய பேர் என்ன வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலைஞர் காப்பீட்டு திட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் அது அம்மா ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமாக உருவெடுத்துருச்சு. மீண்டும் இந்த ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இந்த திட்டம் மீண்டும் ஒரு ஐந்து ஆண்டுகள் விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஃபைவ் இயர்ஸ் என்ன பண்றாங்க, எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. ஸோ அப்போ இந்த திட்டத்தினுடைய எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட், ஒரு ஆண்டு வருமானம் ஒரு லட்சம் இருபதாயிரம் இருந்தால் இந்த திட்டத்தில் நீங்கள் இடம்பெறலாம். கூடுதல் சிறப்பு ஜேர்னலிஸ்ட் அண்ட் ப்ரெஸஸ் அவர்களுடைய ஆண்டு வருமானத்தை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கும் இந்த சலுகையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த திட்டம் யார் மூலமாக நடைபெறுதுன்னு பார்த்தோம்னா யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் அவர்கள் மூலமாக நடைபெறுது. வருஷத்துக்கு ஐந்து லட்ச ரூபா உங்களுடைய பெனிஃபிஷியரி அமௌண்ட்ஸ் அப்படின்றது இது இந்த அளவுக்கு தெரிஞ்சாலே போதுமா. இதுல வந்து வேற யாரும் இடம்பெறணும்னு பார்த்தோம்னா புலம்பெயர்ந்தவர்கள் உள்ள வரலாம். ஆனால் மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து தமிழ்நாட்டுடைய பவுண்டரியில் ஸ்டே ஆயிருக்கணும். சரி, தமிழக அரசால் ஆதரவற்றோர் அப்படின்றது அறிவிக்கப்பட்டது. இந்த இரண்டு பேரும் உள்ள வரலாம். அடுத்தது கண்ணொளி காப்போம் திட்டம். கண்ணொளி வாழ்வொளி ரெண்டுமே ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்கீம்னு சொல்ல முடியும். கண்ணொளி அப்படின்றது பொதுவாக அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள், கண் புரைகள், கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இதை வந்து கியூர் பண்றதுக்கு, குணப்படுத்துவதற்கு தமிழக அரசின் மூலமாகவே இந்த திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. வாழ்வொளி அப்படின்றது பார்த்தோம்னா முதியோர்களுக்கு வந்து கண் பார்வை, கண் சிகிச்சை தொடர்பான பிரச்சனைகளுக்கு வந்து வாழ்வொளி அப்படின்ற திட்டம் அறிவிக்கப்பட்டது. வாழ்வொளி அப்படின்றது பொதுவாக அந்த கிராமங்களே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸை வந்து இந்த கிராமங்களே ஒரு கேம்ப் மாதிரி அலர்ட் பண்ணி அந்த கேம்ப் மூலியமா என்ன பண்ணுவாங்க, அந்த முதியோர்களுக்கான கண் பார்வை சிகிச்சை திட்டங்கள் அளிப்பாங்க. ரைட்டு, கண்ணொளி அப்படின்றது முழுக்க முழுக்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமே இந்த திட்டங்கள் வழங்கும். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், government schools and government aided, இந்த இரண்டு பள்ளிகளுக்கு வழங்கப்படுறாங்க.
சரி, யாருக்கு? ஆறிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த திட்டங்கள் ஆனது வழங்கப்படுது. சரி, இது அறிவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் மூலம் அறிவிக்கப்பட்டது. பின்னாடி வாழ்வழி அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அறிவிக்கப்பட்டது. ஸோ இங்கே ஒரு யூனிட்டே வச்சிருக்காங்க, மொபைல் ஆப்தமாலஜி யூனிட் சர்வீஸ், நடமாடும் கண் பரிசோதனை மையம் ஒரு பிரிவு, நடமாடும் சேவை வாகனமே பண்ணிட்டு இருக்காங்க. மீண்டும் இந்த கண்ணொலி ப்ராஜெக்ட், கண்ணொலி காப்போம் ப்ராஜெக்ட் அப்படின்றது மீண்டும் இந்த அரசாங்கத்தின் மூலமாக மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. வாழ்வழி அப்படின்ற திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருந்தாலும் ஒரு பத்து ஆண்டுகள் வந்து ஆட்சி இல்லாத பட்சத்தில் திட்டமானது நிறுத்தி வைக்கப்பட்டது, தொடரல. மீண்டும் இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் வந்த பிறகு பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இந்த திட்டம் மீண்டும் அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கு, நீடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம சொல்லணும். கண்ணொலி காப்போம் திட்டம்ன்றது யாருக்கு, வாழ்வழி காப்போம் திட்டம் அப்படின்றது யாருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்தது வருமுன் காப்போம் திட்டம், ரொம்ப முக்கியமான திட்டம். வருமுன் காப்போம் திட்டம் இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி நம்ம மக்களை தேடி மருத்துவத்தோடு இணைக்கப்பட்டிருக்கு. பட் இந்த வருமுன் காப்போம் திட்டம் அப்படின்றது பொதுவாக கிராமப்புறங்கள் அதிகமான நோய் தொற்றுகள் ஏற்பட்டதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு டிசீஸ் வருவதற்கு முன்னாடியே மக்களுக்கு அந்த நோயை குணப்படுத்தணும், அதற்கு சம்பந்தமான ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் வருமுன் காப்போம் திட்டம். டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த திட்டம் தொடங்கப்பட்டது, சேலம் பகுதியில் வாழப்பாடி அப்படின்றது. சரி, ஆஹ் இந்த இந்த திட்டம் அப்படின்றது முக்கிய நோக்கமே வந்து பார்த்தோம்னா to prevent disease among the poor people. ஏழை மக்கள் கிராமங்கள், கிராமத்தில் வரக்கூடிய இந்த மாதிரியான நோய்களை வந்து குணப்படுத்துவதற்காக தான் அங்கேயே தொடங்கினாங்க ப்ரிவென்டிவ் மெடிக்கல் கேர். அந்த பகுதியில் கிராமங்களில் தோராயமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது மெடிக்கல் கேம்ப் அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டு அவர்களுக்கு அங்கே என்ன பண்றாங்க, ட்ரீட்மெண்ட் நடத்துறாங்க. பொதுவாக இந்த கேம்ப் அப்படின்றது பார்த்தோம்னா ஒன்று இந்த மாதிரி பேரிடர்கள் பேரிடர் நடக்கும்போது வரும், என்ன ஒன்று கடுமையான மழைப்பொழிவு இருக்கும்போது வரும், இல்லைன்னா கடுமையான நோய் தொற்று இருக்கும்போது இந்த கேம்ப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. மூணு விஷயங்கள் தான். அதிகமான மழைப்பொழிவு காலங்களில் வரும், அதிகமான நோய் தொற்றுகள் ஏற்படக்கூடிய காலங்களில், பேரிடர் ஏதாவது ஏற்பட்டுருந்துச்சுன்னா அந்த தருணங்களை கேம்ப் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த வருமுன் காப்போம் திட்டம் அப்படின்றது அதே மாதிரி தான், வருடத்திற்கு எப்பயாவது இந்த மாதிரி நோய் தொற்று ஏற்படக்கூடிய காலங்களில் அப்போ என்ன பண்ணுவாங்க, கேம்ப் ஃபாலோ பண்ணுவாங்க. சரி, என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்? டென்டல் பல் சம்பந்தமான சிகிச்சை, இஎன்டி காது மூக்கு தொண்டை, எலும்பு சம்பந்தமான சிகிச்சை, கிட்னி சிறுநீரகம் சம்பந்தமான சிகிச்சைகள் இந்த கேம்ப் மூலமாக நமக்கு மருத்துவ முகாம் மூலமாக வழங்கப்படுது. தற்போது இந்த வருமுன் காப்போம் திட்டம் அப்படின்றது பார்த்தோம்னா மக்களை தேடி மருத்துவத்தின் மூலமாக ஒருங்கிணைக்கப்படும், இன்டகிரேட்டட் பண்ணி. தற்போது இந்த திட்டமானது மக்களை தேடி மருத்துவ திட்டத்தோடு என்ன ஆயிடுச்சு, இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது புன்னகை திட்டம்.
புன்னகை திட்டம் அப்படின்றது அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பல் சம்பந்தமான பிரச்சனைகள், பல் சம்பந்தமான பல் கூச்சம், சொத்தப்பல், பல்லில் ஈர் வடிதல், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு பல் சம்பந்தமான சிகிச்சை கொடுக்கிறது தான் இந்த புன்னகை திட்டம். பொதுவாக அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இந்த பல் சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருக்கு. ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று பல் சம்பந்தமான பிரச்சனை, இன்னும் கண் சம்பந்தமான பிரச்சனை. இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைக்கு தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கண்ணொளி திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த பல் சம்பந்தமான பிரச்சனைக்கு தான் என்ன பண்றாங்க, புன்னகை திட்டம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. மக்கள் நல்வாழ்வுத்துறையும் பள்ளி கல்வித்துறையும் இரண்டு நபர்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் புன்னகை திட்டம். ரைட். சென்னை நந்தனம் அரசு பள்ளியில இந்த திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ரைட். பொதுவாக மாணவர்களுடைய பல்களை பாதுகாக்கணும், அதை உறுதிப்படுத்தணும் அப்படின்ற அந்த திட்டத்தினுடைய பிரதானமான ஒரு நோக்கமே. இன்ஷூர் தி டென்டல் சேஃப்டி, இதான் நோக்கமே. ரைட். கிட்டத்தட்ட ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இந்த திட்டமானது இப்போது நடைமுறையில் இருக்கு. அவர்களுக்கு ஆறாம் வகுப்புல கூடிய எட்டாம் வகுப்புடைய மாணவர்களுக்கான பல் பிரச்சனை, டூத் டெக்கே, பல் சொத்தை, கம் டிசீஸ், ஈர் பிரச்சனை, ரத்தம் வடிதல் போன்ற பிரச்சனைகளை ஆறாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமே இதை குணப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியம். தொடங்கப்பட்ட இடம் சென்னை நந்தனம் அரசு பள்ளியில இந்த திட்டமானது ரொம்ப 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 சரி. ரைட். அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர் ஸ்கீம் பார்த்துருக்கோம். இதில் கூடுதலாக ஒரு சில தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். நகர்ப்புற சுகாதார திட்டம். நகர்ப்புற சுகாதார திட்டம்னா என்ன? நகர்ப்புற சுகாதார திட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயினாக தெரிஞ்சுக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நகர்ப்புற சுகாதார திட்டம் கிட்டத்தட்ட இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கப்பட்டாங்க. நகர்ப்புற சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. பொதுவாக இந்த திட்டமானது நகர்ப்புற ஏழைகளுக்கு தனியார் மருத்துவமனைக்கு இணையாக தரமான மருத்துவ வசதிகளை அளிக்கணும், தான் நோக்கமே. இலவசமாக, in free based, in free பேஸ்டில் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நிகராக, தனியார் மருத்துவமனைக்கு நிகராக, தனியார் மருத்துவமனைக்கு நிகராக ஒரு ஹெல்த் ஃபெசிலிட்டி ஏற்படுத்தணும். ஹெல்த் ஃபெசிலிட்டிஸை ஏற்படுத்தணும். எங்கன்னா நகர்ப்புறத்தில், அர்பன் ஏரியாஸ், அர்பன் ஏரியாஸில் தான் நோக்கமே. ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த திட்டமானது தொடங்கப்பட்டுச்சு. இந்த திட்டம் ஒப்பந்தம் யாரோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இந்த நடைமுறைப்படுத்துவதற்கு? ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை, எப்போ போட்டாங்க? மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறுல, மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜப்பானுடைய பன்னாட்டு கூட்டுறவு முகமையின் மூலம் இந்த நம்மளுடைய தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்க, ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அப்போ இதனால என்ன நடக்கும்? பொதுவாக நகர நகர்ப்புறத்தங்களில் அதிகப்படியான கூடுதல் மருத்துவமனைகளை கட்டலாம், உயர் சிகிச்சை கருவிகளை வாங்கலாம், மனித வள மேம்பாடு, நம்ம ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டை அதிகப்படுத்தலாம், பயிற்சிகள் அளிக்கலாம் போன்றவை இந்த திட்டத்தினுடைய சிறப்பம்சம். அப்போ இந்த ஒரு நம்ம ஒருத்தங்க கூட ஒரு நாட்டினுடைய ஒப்பந்தத்தில் ஈடுபடுறோம்னா அந்த ஒப்பந்தத்தினால நமக்கு என்ன பயன், ஒப்பந்தத்தால என்ன பெனிஃபிஷரி? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நகர்ப்புறங்களில் ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் அதிகரிக்கும், புதிய புதிய கட்டடங்கள் கட்டலாம், அதிகமான உயர் சிகிச்சை ஏற்படுத்தலாம், மனித வளங்களை உற்பத்தி. சரி, இந்த திட்டம் கம்ப்ளீட்டாக எப்போ நிறைவடையும்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்குள்ள நிறைவடையும் அப்படின்றத அன்னைக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. தற்போது இந்த திட்டமானது தற்போது நடைமுறையில் தான் இருக்கு. அப்போ அந்த திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட மதிப்பு தோராயமாக ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு கோடி, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு கோடி அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல போடப்பட்டுச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நகர்ப்புற சுகாதார திட்டம் என்பது நகர்ப்புறங்களில் தனியார் மருத்துவமனைக்கு நிகராக அரசு மருத்துவமனைகளில் தரமான மருத்துவ வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். அதற்காக என்ன பண்ணியிருக்கோம், ஜப்பான் நாட்டினுடைய பன்னாட்டு நிறுவனங்களோட ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறுல. இந்த திட்டம் முடிவடையக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். சரி, இதை தாண்டி இதில் கூடுதல் தகவல் ஒன்றும் தேவையில்லை. இந்த இலவச இந்த மதிப்பெல்லாம் நமக்கு தேவை கிடையாது, இது தெரிஞ்சாலே போதும் நமக்கு. ரைட், அப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா நூற்றி ரெண்டு இலவச வாகன வசதி திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது டிராபேக் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிராபேக் டிராபேக் வசதி அப்படின்றது எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, பொதுவாக அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள், அதாவது பொதுவாக பிரசவித்த தாய்மார்கள் பிரசவித்த தாய்மார்கள் அரசு பள்ளியில் அவங்க ஆல்ரெடி பிரசவம் முடிஞ்ச தாய்மார்களையும் அவர்களுடைய சிசுவை என்ன பண்ணுவோம், டிராபேக், இது டிராபேக் ஸ்கீம் சொல்லுவாங்க. டிராபேக் ஸ்கீம் ரொம்ப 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 முக்கியம். அந்த திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கினாங்க. இந்த திட்டம் தமிழக அரசின் மூலமாக நடைமுறையில் இருக்கு. இந்த திட்டம் யாரின் மூலமாக, யாரினுடைய உதவியின் மூலமான, ஜனனி சிசு சுரக்ஷா, ஜனனி சிசு சுரக்ஷா திட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அரசு மருத்துவமனையிலும் தற்போது நடைமுறையில் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தோட மெயின் நோக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குன்னா பிரசவித்த தாய்மார்களையும் மற்றும் சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய சிசுக்களை மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு இலவசமாக அழைத்துச் செல்லணும். இப்போ பேமெண்ட்டே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கட்டணமில்லா சேவை தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீ. ரைட்.
அப்போ இந்த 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 ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீனா இந்த சேவையை பண்ணுறது தமிழக அரசு தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த தமிழக அரசுக்கு ஃபண்டு வருமா? யார் கொடுப்பா? தேசிய நல்வாழ்வு குழுமம் அவங்க கொடுப்பாங்க. பொதுவாக ஒரு ஷிஃப்ட்டுக்கு ருபீஸ் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறாங்க. ஒரு ஷிஃப்ட்டுக்கு பொதுவாக என்ன கொடுக்குறாங்க? ஒரு சேவைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் தேசிய நல்வாழ்வு குழுமத்தின் மூலமாக வழங்கப்படுதுன்றாங்க. ஸோ அவங்க வந்து மத்திய அரசு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அதை கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த திட்டமே வந்து ஜனனி சிசு சுரக்ஷா யோஜனா அந்த திட்டத்தின் மூலமாக நடைமுறையில் இருக்கு. நீங்க ஒவ்வொரு தடவையும் நீங்க வந்து ட்ராப் அவுட் பண்ணும்போது ஒவ்வொரு சேவைக்கு என்ன பண்றாங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா வழங்கப்படும். ரைட். அப்போ இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துனது யாருன்னு பார்த்தோம்னா இந்தியன் ரெட் கிராஸ், இந்திய செஞ்சிலுவைன்னு சொல்லுவாங்க. இந்திய செஞ்சிலுவைன்னு சொல்லக்கூடிய இந்தியன் ரெட் கிராஸ் அவர்கள் தான் இந்த டிராபேக் ஸ்கீமை அறிமுகப்படுத்தினது. அறிமுகப்படுத்துனது யாருன்னு கேட்டால் இந்தியன் ரெட் கிராஸ். இந்த திட்டம் யாரின் மூலமாக நடைபெறுதுன்னு பார்த்தோம்னா ஜனனி சிசு சுரக்ஷா யோஜனா. இந்த திட்டத்தை அந்தந்த மாநில அரசுகள் ஃபாலோ பண்ணிப்பாங்க. அதற்கான ஃபண்ட்ஸ் எங்கேருந்து வரும்னு பார்த்தோம்னா ஜனனி சிசு சுரக்ஷா யோஜனா மூலமாக வரும். ஒரு நார்மலாக ஒரு சேவைக்கு மதிப்பு பார்த்தோன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த திட்டமானது அறிவிக்கப்பட்டது. ஓகே, இந்த டிராபேக் ஸ்கீமுக்கு வந்து கால் இருக்கா? நம்பர் இருக்கு நூற்றி ரெண்டு. டிராபேக் சேவையோட எண், டிராபேக் சேவையோடைய எண் கேட்பாங்க, கேட்க வாய்ப்பு இருக்கு. டிராபேக் டிராபேக் சேவை எண், டிராபேக் சர்வீஸ் நம்பர் நூற்றி ரெண்டு, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி திட்டத்தை படிக்கும்போது இந்த விஷயங்களை தெரியும். எப்போ தொடங்கினாங்க, எந்த திட்டத்தின் கீழே செயல்படுது, அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துனது யார்? இந்தியன் ரெட் கிராஸ் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. நூற்றி ரெண்டு, இது போதுமானது. ஓகே, அடுத்தது தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம். தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஹெல்த் ரெஃபார்ம் ஸ்கீம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அறிமுகப்படுத்தப்பட்டது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த திட்டமானது அறிவிக்கப்பட்டுச்சு. சரி, இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன? எல் அனைத்து ஆல் ஏஜ், இதில் வந்து குழந்தைகளோ பெண்களோ முதியோர்களோ அப்படின்றத இவங்க வரையறுக்கல, எல்லா வயதிலையும் வரையறுக்கிறாங்க. தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் தொடங்கப்பட்டது வந்து இருபத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடைமுறைக்கு வருது. இந்த திட்டத்தினுடைய நோக்கம், மோட்டோ, அனைத்து வயதினருக்கும் சுகாதார நல்வாழ்வு அளிக்கணும். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அனைத்து வயதினருக்கும் சுகாதார நல்வாழ்வு இதை கொடுக்கணும், அவர்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும், அவ்வளவுதான் அந்த விஷயம். மெயின் மோட்டோவே அதான், அனைவருக்கும் சுகாதார நல்வாழ்வு, அவர்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும், அவ்வளவுதான் திட்டத்தினுடைய மிகப்பெரிய பிரதான நோக்கம். சரி, இந்த திட்டத்தினுடைய ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ் என்ன? சரி, இவ்வளவு தூரம் பண்றீங்க, சுகாதார நல்வாழ்வு திட்டம் நீங்க கொடுக்குறீங்க, ரெஃபார்ம் பண்றீங்க, இதுக்கு யார் வந்து ஃபண்ட் யார் கொடுக்குறா? வேர்ல்டு பேங்க். யார் கொடுக்குறா? வேர்ல்டு பேங்க் இதுக்கான ஃபண்ட்ஸை கொடுக்குறாங்க.
இந்த வேர்ல்டு பேங்க் போடப்பட்ட சொல்லப்பட்ட விஷயம், இந்த வேர்ல்டு பேங்க் வந்து ஃபண்ட் கொடுக்கும் போதே இதன் மூலமாக சொல்லப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, பொதுவாக அனைத்து மக்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட தரமான சிகிச்சை கொடுக்கணுன்றாங்க. மேம்படுத்தப்பட்ட தரமான சிகிச்சை, தொற்று நோய்களை கட்டுப்படுத்துதல், கம்யூனிகபிள் டிசீஸ் என்ன பண்ணுங்க, கட்டுப்படுத்துங்கன்றாங்க. அது மாதிரி ஆக்சிடென்ட் கேசஸ் நடக்கிறீங்க இல்லையா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உயர்த்துன்றாங்க. மூணு விஷயம் தான் சொல்றாங்க. பொதுவாக தரமான சிகிச்சை வழங்கணும், மேம்படுத்தப்பட்ட டெவலப்டு ட்ரீட்மெண்ட் இருக்கணும் ஒவ்வொரு மருத்துவமனைகள்லையும். கம்யூனிகபிள் டிசீஸ் என்ன பண்ணுங்க, கட்டுப்படுத்துங்க, தொற்று நோய்களை கட்டுப்படுத்துங்கன்றாங்க. கூடுதலாக இது மாதிரி விபத்து காய சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய ஆக்சிடென்டல் ட்ரீட்மெண்ட்ஸை வந்து தரத்தில் உயர்த்துங்க, ட்ரீட்மெண்ட்டை உயர்த்துங்க அப்படின்றாங்க. இதுல கூடுதல் சிறப்பு, இதில் தமிழ்நாட்டில் சிறப்பு என்னன்னு பாருங்க. தமிழ்நாட்டில் பேறுகால மற்றும் குழந்தைகள் நல சேவைகளை அனைவருக்கும் சமமாக கொண்டு சேருங்கன்றாங்க. இதுல பாரபட்சம் பார்க்கக்கூடாது. பேறுகால மேட்டர்னிட்டி அந்த விஷயமா இருக்கட்டும், குழந்தை நலச்சேவை அதாவது சைல்டு வெல்ஃபேராக இருக்கட்டும், இதை அனைவருக்கும் சமமாக ஈக்குவாலிட்டியாக நீங்கள் வழங்கணும் அப்படின்றது அந்த திட்டத்தினுடைய சிறப்பு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். சரி, அப்போ இந்த திட்டம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா குறையமா கால வரையறை சொல்லியிருக்காங்க, ஃபைவ் இயர்ஸ். கால வரையறை எத்தனை ஆண்டுகள்னா ஐந்து ஆண்டுகள் வரையறை கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி, குறையமாக ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி வரையறுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு, Tamil Nadu health reform scheme, Tamil Nadu health reform scheme இது தொடங்கப்பட்டது இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த திட்டத்தினுடைய காலம் ஐந்து ஆண்டுகள். இதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் அனைத்து வயதினருக்கும் சுகாதார நல்வாழ்வு அளிக்கணும், கூடுதலாக ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும். இதுதான் அந்த திட்டத்தினுடைய சிறப்பு. ரைட். இந்த திட்டத்திற்கான நிதி உதவி யார் கொடுக்குறாங்கன்னா வேர்ல்டு பேங்க் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தோம். மக்களுக்கான தரமான சிகிச்சையை வழங்கணும். வேர்ல்டு பேங்க் சொல்ற மக்களுக்கான தரமான சிகிச்சை, புற்றுநோய்களை கட்டுப்படுத்துங்க, விபத்துக்கான விபத்தில் ஈடுபடக்கூடிய காயங்களை ஒரு ஹை ட்ரீட்மெண்ட் கொண்டு தரமான சிகிச்சை மூலமாக கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. ரைட். அதே பேறுகாலம் மற்றும் குழந்தை நிலை சேவைகளை வந்து அனைவருக்கும் சமமாக வழங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கப்பட்ட திட்டம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதை தொடர்ந்து மற்ற திட்டங்களை நம்ம பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.